கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூத குருமார்களும் பிரதான ஆசாரியர்களும் ஏன் உக்கிரகமாக எதிர்த்தார்கள்? அவர்களை பொறுத்தவரை கடவுள் என்பவர் எங்கோ ஒரு இடத்திலே இருக்கிறார், அவர் மனுஷங்களோடு வாசம் பண்ண முடியாது. எந்த தீர்க்கதரிசியும் நான் பிதாவினிடத்திலிருந்து வந்தேன், நான் பிதாவின் ஒரே பேறான குமாரன் என்று சொன்னதே இல்லை. இவர் தம்மை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதுமன்றி அதன் மூலமாக தம்மை தேவனுக்கு சமமாக சொல்லுகின்றாரே. காலங்காலமாக தாங்கள் வகுத்த அநேக சட்டத்திட்டங்களை அவைகளெல்லாம் மனுஷ கட்டளைகள், தேவனுடைய கட்டளைகளுக்கு விரோதமானவை என்று சொல்லி அவைகளை எல்லாம் நீக்கி போடுகிறாரே. மோசேயின் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறவைகளையும் தாண்டி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி சில கட்டளைகளை கொடுக்கிறாரே. மோசேயையும் விட நான் பெரியவன் என்று சொல்லுவது, சாலோமோனிலும் பெரியவர் என்று சொல்வது, இதையெல்லாம் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. தேவன் ஒருவரை அன்றி மனுஷர்களுடைய பாவங்களை மன்னிக்கத்தக்கவன் யார் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் போது பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னார். அவருடைய சீஷர்களும் கூட அவர் யார் என்று முழுமையாய் புரிந்து கொள்ளவில்லை. அவர் காற்றையும் கடலையும் அதட்டின போது கூட இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது என்று சொல்லி தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். இன்றைக்கும் புற மதஸ்தர்கள் அவர் ஒரு மகான், ஒரு தீர்க்கதரிசி என்று ஒத்துக்கொள்வார்கள். அவர் இன்றைக்கும் ஜீவித்து அரசாளுகிறவர், நியாய தீர்ப்பு கொடுக்க போகிறவர். அவருடைய வார்த்தைகளின்படிதான் அந்த நியாய தீர்ப்பு அமைய போகிறது. இதையெல்லாம் இன்றைக்கும் மக்கள் அறியாதிருக்கிறார்கள். அவருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனே நியாயம் தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கும் என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அப்படியானால் அதன் அர்த்தம் என்ன? அவருடைய அந்த வார்த்தைகளை நாம் அறியாவிட்டால் அந்த நியாய தீர்ப்பை நாம் எப்படி சந்திப்போம் என்று அநேகர் உணர்வதில்லை. கிறிஸ்தவர்களிலே கூட அநேகருக்கு அவர் இந்த உலகத்தின் தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறவர்களிலிருந்து எப்படி வேறுபட்டவர் என்பது தெரியவில்லை. கொலோசையர் ரெண்டு ஒன்பது, தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவானவர் தமக்கு சித்தமானவனை உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவனை உயிர்ப்பிக்கின்றார். எல்லாரும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புவித்திருக்கின்றார். அப்படியானால் பிதாவை எப்படி கனம் பண்ணுகிறார்களோ அப்படியே குமாரனும் கனம் பண்ணப்பட வேண்டும். பிதாவை தொழுது கொள்கிறது போல குமாரனையும் தொழுது கொள்ள வேண்டும். பிதாவின் நாமத்தை ஜாக்கிரதையாய் உச்சரிப்பது போல தேவகுமாரின் நாமத்தை பயபக்தியோடு உச்சரிக்க வேண்டும்.
பிதாவை கனம் பண்ணுவது போல குமாரனையும் கனம் பண்ண வேண்டும். இது என்றென்றைக்கும் நியமிக்கப்பட்ட நியமமாயிருக்கிறது. அவைகளை சிந்தித்தவர்களாய் அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாய் அவர் நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையுடையவர்களாய் வாழ்வோம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.